இன்னைக்கு இருக்கிற மரியாதை வந்து இன்னும் ஒரு சில வருடங்கள் கழித்து எடப்பாடிக்கு அந்த பிஜேபி கூட்டணியில் இருக்காது. ஓபிஎஸ்ஸை பொறுத்தளவில் வந்து அவர் செல்வாக்கு இல்லாத ஒரு உதவாக்கரை தான். அது வந்து பிஜேபி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால அவரை காலடியிலேயே வச்சுக்கலாம். நிச்சயமாக அதிமுகவுடைய அழிவுல தான் வந்து பிஜேபியினுடைய எதிர்காலம் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த மாதிரி இவ்வளவு நியூசன்ஸை, இவ்வளவு வந்து ஒரு கிரிமினல் பேக்ரவுண்டு உள்ள ஒரு ஆளை நம்ம ஏன் அரசியலில் வளர்க்கணும் அப்படின்ற குறைந்தபட்ச அரசியல் நெறி கூட உங்களுக்கு கிடையாது.
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர், அறம் இணையதளின் ஆசிரியர் திரு savithirikannan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சரி, இப்போ சமீபத்தில் அமித்ஷா எடப்பாடி அவர்கள் டெல்லியில சந்திச்சிருக்கிறார். அவர் தான் ஏன் சந்திச்சேன் அப்படின்றத முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா வேண்டும் அப்படின்னு எல்லாம் சொல்லி சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அதுக்கு முத நாள் வந்து எங்களை காப்பாற்றியது, அதாவது அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக மேலிடம் தான், எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம் இப்படியெல்லாம் சொல்லி அவர் போய் சந்திச்சுட்டு வந்திருக்கிறார். அவர் திடீர்னு ஏன் சந்திக்கணும் அப்படின்றது பேசுபொருளாகுவதை விட அவர் முகத்தை மூடிக்கொண்டு வந்தார். இது எல்லாமே அரசியலாக்குவீங்களா அப்படின்னு கூட இப்ப இன்றைக்கு காத்தால திரு எடப்பாடி அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் வருத்தப்பட்டிருக்கிறார். இப்ப இந்த விஷயத்தில் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் எதுன்னு நீங்க பார்க்க
இல்லை, இதில் நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பாஜகவிடமிருந்து அதிமுகவால் விலகி நிற்க முடியல. அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களை பாஜக ஊக்கப்படுத்துறது அப்படின்றது வந்து வெளிப்படையாக தெரியுது. sengottaiyan அவங்க சந்திச்சு பேசுனது, sengottaiyan க்கு பிஜேபிக்காரங்க வாழ்த்து தெரிவித்து அவருடைய அவங்களுடைய பாஜக நிகழ்ச்சிகளுக்கு அவரை சிறப்பு விருந்தினராக அழைத்து கொண்டிருப்பது, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க அதிமுகவில் ஏற்படக்கூடிய எடப்பாடிக்கு எதிரான சக்திகளை வளர்த்தெடுக்கிறார்கள், ஊக்கப்படுத்துகிறார்கள் என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. அப்போ எடப்பாடிக்கு டிஸ்டர்ப் இருந்தால் தான் அவர் வந்து அடிபணிவார் அப்படின்னு அவங்க வந்து பண்ணுறாங்க. இப்போ அந்த அடிப்படையிலேயே அவர் வந்து sengottaiyan வந்து அமித்ஷாவை சந்தித்ததற்கு அவர் இடமளித்தது அப்படின்றதே வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு கூட்டணி தர்மத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான். அதை வந்து இவரால் கண்டிக்க முடியல. ஏன் இப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது, எனக்கு வருத்தம் அளிக்கிறது அப்படின்றதாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் சொல்லவே இல்லை.
இல்ல, அவர் சொல்லியிருக்கலாம் இல்லைங்க, நமக்கு வெளியில தெரியல. அந்த வருத்தத்தையே அவர் நேரடியாக பதிவு செய்திருக்கலாம் இல்ல, வருத்தமாக தான் பதிவு செய்ய முடியும். ஜெயலலிதா மாதிரி நீங்க எப்படி அப்படின்னு கேட்க முடியாது.
அது அந்த வருத்தமாக கூட அவர் வருத்தமாக நான் பதிவு செஞ்சேன்றதை கூட வெளிப்படுத்தலையே. அப்படி பதிவு செஞ்சிருந்தாருன்னா அதை வெளிப்படுத்தினாதான் அந்த கட்சி தொண்டர்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். நம்ம தலைவர் வந்து எதுக்கும் பயப்படல, அது சரியில்லைன்னு அவங்க சொல்லிட்டாரு, புரிய வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அது கிடைக்கும். அவர் சொல்லலை அந்த மாதிரி. இவர் பத்து நாள் கெடு விதிக்கிறாரு, அந்த பத்து நாள்ல அவர் கூப்பிடுறாரு, இவரும் போய் பார்க்குறாரு. இப்போ இதுலயே வந்து அவர் அடிபட்டு போச்சா, அவங்க வந்து இவரை வந்து ஆட்டு வைக்கிறாங்க, இந்த கட்சி பிரச்சனையே அங்கே போய் தான் வந்து பேச வேண்டியிருக்கு அப்படின்றது வந்து ப்ரூஃப் ஆயிடுச்சு. அப்போ இது வந்து அவர் போய் வந்து போன இடத்துல நீங்கள் இந்த மாதிரிலாம் தலையிடக்கூடாதுன்னு நிச்சயமாக பேசியிருப்பார். இது வந்து சரியில்லைங்க, எங்கள் கட்சிக்குள்ளே நீங்கள் எங்களை வந்து செயல்பட விடுங்க, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக அதை செய்கிறாங்க. முதல்ல பன்னீர்செல்வத்தை ஊக்கப்படுத்தி இவர் மேலே தன்னை கேஸ் போட வச்சிருக்காங்க. ஆறு கேஸ் இருக்கு. அந்த ஆறு கேஸையும் முதல்ல பன்னீர்செல்வத்தை வாபஸ் வாங்க சொல்லுங்க. நீங்க சொன்னா அவர் கேட்பார்ல, அந்த கூட்டணி இந்த கூட்டணிக்குள்ள அவருக்கு நான் சீட்டு கொடுக்கணும்னா முதல்ல அவர் வந்து வழக்கை வாபஸ் வாங்கணும், வாபஸ் வாங்கணும்.
வழக்கை வாபஸ்
ரெட்டை இலைக்கு சவால் கொடுக்கிறாரு, கட்சிக்கு சவால் கொடுக்கிறாரு, எல்லாத்துக்கும் சவால் விட்டுருக்காரு. அப்புறம் எப்படி இந்த கூட்டணியில அவருக்கு வந்து நீங்க வந்து நான் கட்சிக்குள்ள சேர்க்காட்டி இந்த கூட்டணிக்குள்ள வந்து இந்த கூட்டணி மூலமா அதிமுக மூலமா அவர் பலனடையும்னு நினைக்கிறார், எம்எல்ஏ ஆகணும்னு நினைக்கிறார். அப்படின்னும் போது அவர் கேஸ் முதல்ல வாபஸ் வாங்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை இவங்களால சொல்ல முடியுதா, நிர்பந்திக்க முடியுதா அப்படின்னு பார்த்தா அப்படி தெரியல. அப்ப இங்க இவங்களுடைய அடிப்படையான பலவீனம் என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வெளிப்படையா தெரிஞ்சு ஒரு பன்னீர்செல்வம் ஒரு sengottaiyan வெளியில போய் இந்த மாதிரி பேசுறாங்க. ஆனால் அந்த கட்சிக்குள்ளேயே பிஜேபிக்கு ஆதரவானவர்கள் ஸ்லிப்பர் செல்லுன்னு சொல்லுவாங்க, இப்ப அந்த வார்த்தை பிரயோகம் அதிகமாக சொல்றாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் அந்த கட்சிக்குள்ள இருக்கிறதா வந்து
அது பிஜேபி ஊக்குவிக்குது.
ஆமா. இப்ப எடப்பாடி பழனிசாமி அண்ணா அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி சேராது அப்படின்னு ஒரு நிலைப்பாடு தைரியமா எடுத்தா அது தொண்டர்கள் மத்தியில வரவேற்பு இருக்கும், மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கும். ஆனா கட்சி நிர்வாகிகள் மத்தியில ரெண்டு அணியா பிரியக்கூடிய ஒரு வாய்ப்பை பிஜேபி உருவாக்கி வச்சிருக்காங்க. எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்து அவர் அந்த மாதிரியான முடிவுக்கு கொண்டு போக விடாம அவங்க வந்து செக் வச்சிருக்கிறாங்க. அப்ப இதை வந்து இவர் பலவீனமான ஒரு தலைவராக இருக்கனால இவரால் அதை வந்து எதிர்கொண்டு வெற்றி பெற முடியல. இப்போ முடிந்த வரைக்கும் பேசி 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 கன்வின்ஸ் பண்ணி அவங்கள வந்து வழிக்கு கொண்டு வரலாம், நமக்கு பேசுறதுக்கு தான் வாய்ப்பு தர்றாங்களே, சந்திக்கிறதுக்கு தான் வாய்ப்பு தர்றாங்களே, நம்மளுடைய சில கோரிக்கைகளையும் ஏற்றுக்கிறாங்களே, இப்படியே ஸ்மூத்தாக போய் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல நம்ம வந்துடலாம்னு பார்க்குறாரு. நிச்சயமாக இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் இன்னைக்கு இருக்கிற மரியாதை வந்து இன்னும் ஒரு இன்னும் ஒரு சில வருடங்கள் கழித்து எடப்பாடிக்கு அந்த அண்ணா பிஜேபி கூட்டணியில் இருக்காது.
கடந்த காலங்களில் இது மாதிரி வார்த்தை வெளிப்படையாக பிஜேபி நம்ம ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது, அவர் தலைமையை காப்பாற்றி கொடுத்ததா அல்லது ஆட்சியை காப்பாற்றி கொடுத்ததான்றது விவாதத்துக்குரியது. ஆனால் அப்படி வெளிப்படையாக அவர் சொல்லுவதனுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? இதையே வந்து திமுக எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா பார்த்துக்குங்க, திமுக ஆதரவாளர்கள் சொல்வது ஒருவேளை வந்தாலுமே அது பிஜேபி ஆட்சியாக தான் இருக்கும் அப்படின்ற கருத்தை எப்படி பார்க்குறது?
இல்லை, இது வந்து அவங்க ட்விஸ்ட் பண்றாங்க. ஆனால் அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, அவங்களே ஒரு சிக்கலை உருவாக்குறாங்க, அவங்களே அந்த சிக்கலுக்கு தீர்த்து வைக்கிற மாதிரியான ஒரு நடைமுறையும் ஹேண்டில் பண்றாங்க பிஜேபி.
பிஜேபி.
ஓ பன்னீர்செல்வத்தை அவங்க தான் வந்து தனித்தெடுத்துட்டு வெளியில கொண்டு வந்தாங்க. அந்த கட்சிக்குள்ள அவங்களுக்கான ஒரு ஆளா ஓ ஓ பன்னீர்செல்வத்தை அவங்க கண்டடைஞ்சு அவரை முதலமைச்சர் ஆக்குறதுக்கான ஒரு நெருக்கடியை கொடுத்து ஜெயலலிதா இறந்த கையோட அவரை நிர்பந்தப்படுத்தி முதலமைச்சர் ஆக்குறாங்க. அந்த கட்சியினுடைய முடிவாக அது விட்டுருக்கணும். யாரை வேணாலும் முதலமைச்சர் ஆக்கிட்டு போறாங்க. கண்டிப்பா வந்து யாராவது ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கித்தான் தீருவாங்க. அதுதான் வந்து நடைமுறை. அப்ப அந்த இடத்துல வந்து ஆஹ் ஒரு நிர்பந்தம் கொடுத்து ஓபிஎஸ்ஸை மட்டும்தான் நீங்க வைக்கணும், முதலமைச்சராக வைக்கணும்னு சொல்லும்போது தான் ஓ இந்த கட்சிக்குள்ளே இவ்வளவு தூரத்துக்கு பிஜேபிக்கு ஒரு பிடிமானம் இருக்குன்றது சசிகலாவுக்கு ஒரு அதிர்ச்சி ஆகுது. அதை தொடர்ந்து ஓபிஎஸ் நம்ம இப்படியே ஃப்ரீயாக விட்டால் இந்த கட்சியை வந்து அவர் இப்போ பிஜேபி கூட கொண்டு செலுத்தி இல்லாமல் பண்ணிடுவார், நம்ம கட்சியை காப்பாற்றணுன்றதுக்காக அந்த அம்மா வந்து அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமியை முன்னிலைப்படுத்துகிறாங்க. அப்போ அவங்கள வந்து சிறைச்சாலையில் அடைக்கிறதுன்றது வந்து அதுவும் ஒரு பழிவாங்குற செயல் தான். நீங்கள் சசிகலாவை தண்டிக்கக்கூடியவங்களா, தண்டிக்கப்பட வேண்டியவங்களான்னா அவங்க தண்டிக்கப்பட வேண்டியவங்க தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அரசியல் வந்து பிஜேபியுடைய அரசியல் வந்து த தவறானவர்களை குற்றம் செய்பவர்களை தண்டிப்பது அல்ல. தவறானவர்களும் குற்றம் செய்பவர்களும் தங்களுக்கு பணிந்து அரசியல் செய்கிறார்களா என்ப ஒரே நோக்கில் நோக்கத்தில் மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது சசிகலாவை அவங்க சரிப்படுத்தியது என்பது சசிகலாவை பணி வைப்பதற்கான முயற்சி, அதில் வெற்றியும் பெற்றுட்டாங்க. தினகரனை சின சிறைச்சாலைக்கு அனுப்பிய முயற்சி என்பதும் அவரை பணி வைப்பதற்கான முயற்சி, அதிலும் வெற்றி பெற்று விட்டார்கள். ஓபிஎஸ்ஸை பொறுத்தளவில் வந்து அவர் செல்வாக்கு இல்லாத ஒரு உதவாக்கரை தான். அது வந்து பிஜேபி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால அவரை காலடியிலேயே வச்சுக்கலாம். நாய்க்குட்டி மாதிரி சுற்றி சுற்றி தான் வருவார். ஏன்னா சொந்த செல்வாக்கு இருந்தால் தானே அவர் எங்கேயும் போய் எதாவது சாதிக்க முடியும். அதனால அது அவங்களுக்கு அவர் பிரச்சனை கிடையாது.
இல்லை, அவர் இப்போ ராமநாதபுரத்துல எம்பி தேர்தல் இன்னும் கூட மூணு மூணு லட்சம்.
அவருக்கு வந்து அது அந்த மாதிரி அவங்களுக்கு ஒன்று ரெண்டு சீட்டு கொடுத்து அவரை எப்போ வேணாலும் எப்படி வேணால் அகாமடேட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவருக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் அங்கே கிடைச்சிட்டு போகிறது இல்லை. அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து சரியோ தப்போ அதிமுக அப்படின்ற ஒரு கட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பலமான வாக்கு வங்கி இருக்குது, ஒரு ட்ரெடிஷ்னலான ஓட்டு வங்கி இருக்குது அப்படின்றது தான் வந்து பிஜேபி வந்து அந்த கட்சியை வந்து அதிமுக கிட்ட வந்து இந்த தோழமையை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு.
நிச்சயமாக அதிமுகவுடைய அழிவுல தான் வந்து பிஜேபியினுடைய எதிர்காலம் தமிழ்நாட்டில் இருக்கு. அவங்க திமுகவை அழிய விட மாட்டாங்க. ஏன் அழிய விட மாட்டாங்கன்னா, திமுக என்பதை ஒரு தீய சக்தியாக அடையாளப்படுத்தி, இந்துத்துவத்துக்கு எதிரான ஒரு சக்தியாக அடையாளப்படுத்தி, திராவிட இயக்கத்தினுடைய முகமாக அடையாளப்படுத்தி, அதற்கு எதிரான ஓட்டுகளை வந்து முழுமையாக அறுவடை பண்ணணும். அப்போ திமுக இருந்தால் தான், ஒரு பலமான எதிரி இருந்தால் தான் இங்கே வந்து நம்ம வந்து சாதிக்க முடியும். திமுக அழியக்கூடாது, அதிமுக அழியணும். இதுதான் வந்து பிஜேபியோட அரசியல் தந்திரம். இப்போ அந்த அரசியல் தந்திரத்தை அவர்கள் மிகவும் சாதுரியமாக ஒரு அமைக்கபிளாகவே அதிமுகவோட இருந்து உறவாடி அவர்களை வந்து குடிகெடுக்கிற ஒரு விஷயமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தெரிந்தும் இதை உணர்ந்தும் அவர்களிடமிருந்து விடுபட முடியாதவர்களாக, அவர்களோட தயவுல வாழ வேண்டிய ஒரு தேவையுள்ளவர்களாக இவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல்ல வந்து மக்கள் நல அரசியல்ன்றது வந்து டோட்டலாக அடிபட்டு போயிருக்கு.
இப்போ இந்த காலகட்டத்தில் டிடிவியின் குரல் நேரடியாக எடப்பாடியை மட்டும் எதிர்த்து அவருடைய குரல் ஓங்கி ஒலிக்குது. அவர் வந்து எடப்பாடியை தலைமை இல்லாத ஒருத்தரை, நாங்கள் முன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்து பிரதமர் மோடியை ஆதரித்து செஞ்சோம், இப்போ எடப்பாடியெல்லாம் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு நாங்கள் வேலை பார்க்க முடியாதுன்னு அவரும் வெளியே போய் நிற்கிறாரு. அவருடைய வாக்குகளும் ஒரு ரெண்டரை சதவீதம் அப்படின்ற இருந்ததுன்னா அது ஒரு இது மீண்டும் ஒரு கூட்டணிக்கு வந்துருவாரா, இல்லை அவர் ஏதேனும் விஜய் பக்கம் போயிடுவார்?
இல்லை, அதாவது அவருக்கு என்ன மாதிரியான ஓட்டு வங்கி இருக்குன்றத வந்து இந்நேரம் கண்டிப்பாக மத்திய உளவுத்துறை வந்து ஸ்டடி பண்ணியிருப்பாங்க. அவருக்கு வந்து அநேகமாக ஓட்டு வங்கின்றது கிடையாது. நான் ஆரம்பத்தில் அவர் வந்து ப்ரெஸ்ஸில் வந்து அப்படி துரு ஒரு துரு துரு துருன்னு பேசினது கொண்டது அசால்ட்டாக அவர் ஆன்சர் பண்ணிட்டு இருந்தது, இது மாதிரி ஒரு ஆரம்ப காலத்தில் அவர் மேலே ஒரு ஈர்ப்பு வந்து திடீர்னு உருவானது. ஆனால் மக்கள் நல பிரச்சனைகள் எதுக்குமே அவர் வாய் திறக்காம அவர் வந்து தன்னுடைய அரசியலை முடக்கி கொண்டார், ஆல்மோஸ்ட் முடக்கிக்கிட்டார். பிஜேபிக்கு ஆதரவாக மட்டும்தான் வாய் திறக்கிற மாதிரி அவர் இருக்கிறார். அவருக்கான அந்த சாதியோட வாக்கு வங்கி அவருக்கு போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு தலைவனாக அவர் இல்லைன்றதை வந்து நிரூபிச்சுட்டார். அவர் அவர் வந்து அவர் தலைவன் கிடையாது. அவர் எந்த விதத்துலையும் அவரை சார்ந்து யாரும் அரசியல் செஞ்சு பிழைக்க முடியாதுன்றதுதான் அவர் யதார்த்தம். ஆனால் பிஜேபின்ற ஒரு சக்தி இருக்கனால அவரை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணணும், பாரு இவன்லாம் இருக்கிறான், அப்படியான ஆட்களையும் இவங்க எப்பயுமே வந்து இழக்க மாட்டாங்க. தினகரன் வந்து எவ்வளவு வந்து முட்டாள்தனமாகவும் வந்து ஒரு முரட்டுத்தனமாகவும் செயல்பட்டாலும் பிஜேபி அதை வேடிக்கை பார்த்து அதன் மூலமாக அதிமுக அடையக்கூடிய சந்தோஷ வந்து சங்கடங்களை ரசித்து பார்த்து என்ன இதை வந்து அப்படியே வந்து கண்டுக்காத மாதிரி தான் போவாங்க. அவங்களுடைய நோக்கம்ன்றது வந்து என்ன அரசியலில் நடந்தாலும் அதை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது. எல்லா விஷயங்களையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது. இந்த மாதிரி இவ்வளவு நியூசன்ஸை, இவ்வளவு வந்து ஒரு கிரிமினல் பேக்ரவுண்டு உள்ள ஒரு ஆளை நம்ம ஏன் அரசியலில் வளர்க்கணும் அப்படின்ற குறைந்தபட்ச அரசியல் நெறி கூட இவங்களுக்கு கிடையாது. அதனால வந்து பிஜேபின்ற ஒரு கட்சி வந்து அவங்க வளர்வதற்காக எல்லா கிரிமினல்ஸ்களையும் தங்களுடைய குடையின் கீழே கொண்டு வருவாங்க. அப்போ தினகரனை பொறுத்தளவில் அவர் வந்து நாளைக்கு அமித்ஷா கூப்பிட்டு ஒரு அதட்டு அதட்டினார்னா அவர் வாழை சுருட்டிக்குவார். ஏன்னா உனக்கு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வேணும்னா செவனன்னு கிடையா சொல்கிற இடத்துல நின்றுட்டு போகுது. எடப்பாடி பற்றி பேசுகிற வேலை வச்சுக்கிட்டோம்னா கூட்டணிக்குள்ளே வர முடியாது என்ன அப்படின்னு ஒரு அதட்டல் போட்டாருன்னா கடைசி நேரத்தில் டோனை மாற்றிக்குவார். அண்ணாமலை பேசாத பேச்சா எடப்பாடியா, இன்னைக்கு டோனை மாற்றிக்கிட்டேயா அவரு ஏன்னா அப்போ எல்லாமே வந்து இவங்க எல்லாமே வந்து ஒரு உண்மையான வீரர்கள் கிடையாது.
ம்.
எப்போ வேணாலும் வாயுதார் பேசிட்டு சரண்டர் ஆகக்கூடியவங்க தான். அப்போ இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படின்றவர் வந்து ஒரு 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 சமகால அரசியலை முடிந்த அளவுக்கு ஒரு சாமர்த்தியமாக தான் வந்து ஒரு அரசியல் செய்கிறோம்னு நம்பிக்கிட்டு இருக்கார். அடிப்படையில் அவருடைய இமேஜ் வந்து தகர்ந்துக்கிட்டு தான் போகுது. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.